அட கோமுட்டு தலையா, பட்ருப்பி மண்டையா, கொண்டை போட்டவங்களுக்கெல்லாம் பெட்டர் மாஸ் லைட் கிடையாது. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளு நாள் அழகுராஜா இருக்கணுங்கிறது. அந்த மாதிரி சில வசனங்களை கேட்கும் போதே நமக்கே அறியாம கண்டிப்பா நமக்கு சிரிப்பு வரும் இல்லையா? அந்த மாதிரி சிரிப்புக்கு சொந்தக்காரரான கவுண்டமணிக்கு 86வது பிறந்த நாள். கிட்டத்தட்ட 30 வருஷ காலமா தமிழ் சினிமால ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்காரு கவுண்டமணி. நகைச்சுவை மன்னனா இருந்த இவரு வில்லத்தனத்துல மிரட்டுவாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா யாராவது நம்புவாங்களா அப்படின்ற மாதிரி தான். இருந்தாலுமே 80கள் காலகட்டத்திலே அதையும் சிறப்பா செஞ்சிருக்காரு நகைச்சுவை மன்னன் கவுண்டமணி. அப்படி கவுண்டமணி வில்லத்தனத்துல மிரட்டின சில 6 படங்கள் அப்படின்றது என்னன்னா, கிழக்கே போகும் ரயில், ராதிகா மற்றும் சுதாகருடைய நடிப்புல பட்டி தொட்டி எல்லாமே பட்டையை கிளப்புன படம்னு சொல்லலாம். கிழக்கே போகும் ரயில் இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல கல்யாண வீடு அப்படின்னாலே பூவரசம்பு பூத்தாச்சி பாட்டு தான் மைக்கு கிளிக்கும். இந்த படத்துல கவுண்டமணி ராதிகாவுடைய அக்காவுடைய கணவரா நடிச்சிருப்பாரு. மனைவி வீட்டுல இல்லாத நேரத்துல ராதிகா கிட்ட தவறா நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரை பண்றதும், அதுக்கு ராதிகா வந்து ஒத்துக்காம இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர்ல தான் இவர் நடிச்சிருப்பாரு. அடுத்ததா சுவர் இல்லாத சித்திரங்கள், ஆவாரம் பூ, அதை தொடர்ந்து சூரியன், அதை தொடர்ந்து ஞானப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை நடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேல தமிழ் சினிமால நிலைச்சு நின்ன இவரு 320 படங்கள் நடிச்சது மட்டும் இல்லாம 320 கோடி ரூபாய் வரைக்கும் இப்ப அவர் சொத்து வச்சிருக்காருங்களாம்.